மாதிரி பிற மாநிலங்களில் ஆஹ் தேவைக்கு அதிகமாக அல்லது இந்த இடத்துல இருக்கக்கூடாதுன்னா அங்க இல்லை, அந்த அந்த மக்களோட குரலுக்கு மதிப்பளிக்கப்படுகிறது, உடனடியாக அது அகற்றப்படுகிறது. ஆனால் தமிழ்நாட்டில் அப்படி அகற்றப்படுகிறதா? மீண்டும் நீங்க நாடாளுமன்றத்துல ஒரு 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 கவன ஈர்ப்பு கொண்டு வரீங்க, நாடாளுமன்றத்துல பேசுறீங்க, மறுப்பதற்கில்லை. துறை சார்ந்த அமைச்சர் மத்திய அரசு கடிதம் எழுதி இருக்கிறதாக சொல்லுகிறார். ஆனால் நீங்க பேசிட்டே இருக்கீங்க, எதிர்ப்பை காட்டிக்கொண்டே இருக்கிறீர்கள். ஆனால் மத்திய அரசு செவி சாய்த்த பாடில்லை. கடந்த நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் கூட ஆஹ் தேசிய முற்போக்கு ஜனநாயக கூட்டணி, அதாவது காங்கிரஸ் தலைமையிலான இந்த இந்த இந்தியா கூட்டணி ஆஹ் ஆட்சி அமைக்குமேயானால் நாடு முழுவதுமான நாடு முழுவதும் உள்ள ஒட்டுமொத்தமான சுங்கச்சாவடிகள் உறுதியாக அகற்றப்படும் அப்படின்னு தேர்தல் வாக்குறுதியாவே தந்தாங்க. அது மறுப்பதற்கில்லை. ஒருவேளை அந்த ஆட்சி அமைந்திருக்குமேயானால் அது ஒரு ஒருவேளை அரங்கேறி இருக்கலாம். ஏன்னா அந்த ஆட்சி இப்போ ஆட்சியில் அமர